வணக்கம், இது VNR LAW TALKIES. உச்சநீதிமன்றம் பரபரப்பான செயல்பாடுகளை துவங்கி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், வக்ஃபு திருத்த மசோதா என்ற பெயரில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே கேலி குத்தாத வகையில் பாஜகவினர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக நாடெங்கும் கொந்தளிப்பு. பல்வேறு அரசியல் தலைவர்கள், குறிப்பாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் இதற்கு எதிரான மனுக்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். அதன் விசாரணை துவங்கி இருக்கிறது. நேற்று சரியான பதிலை தாருங்கள் என்று ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அழுத்தம் கொடுத்தது. இன்று சரியான தகவல் தரவில்லை. அதனால் உச்சநீதிமன்றம் சில அதிரடிகளை செய்திருக்கிறது. அதை ஒரு பெரிய அதிரடி கூட சொல்ல மாட்டேன். ஆனா அது ஏன் அதிரடின்னு நினைக்கிறோம்னா, ஒரு அசாதாரணமான டெமோக்ராட்டிக் கிராக் டவுன் சொல்லுவோம். ஒரு ஜனநாயக படுகொலை, ஜனநாயகமே கேலி கூத்தாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சர்வாதிகாரம் மிகப்பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் சின்னதா தன்னுடைய பிரம்மாஸ்திரத்துல ஒரு பகுதியை வெளியே காட்டியிருக்கு. என்னன்னா, நீங்க கொண்ட வக்ஃபு மசோதால ஆஹ் சில சரத்துக்களை வந்து நாங்க வந்து இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் குவார்டர் மூலமா இப்போதைக்கு நிப்பாட்டி வைக்கிறோம். வக்ஃபு மசோதா வந்து செயல்பாட்டுக்கு ஒரு வாரத்துக்கு வராது. சோ வக்ஃபு மசோதா நாடாளுமன்றத்துக்கு இரு வகையில நிறைவேற்றப்பட்டு உச்ச நீதிமன்றத்தை இன்று தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது சாதாரணமான நேரத்துல இல்லைங்க, மசோதாவுக்கே தடை கொடுக்கல அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா ஒரு அசாதாரணமான சூழல். இந்த சூழ்நிலை இப்படி ஒரு நேரம் நமக்கு தெரியும், பாபர் மசூதி தீர்ப்பு எப்படி வந்துச்சு நமக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வலதுசாரிகள் அனுப்பி இருக்கக்கூடிய இந்த மசோதாக்கு எதிராக இப்படி ஒரு ஒரு இடைக்கால தடை இன்டர்வியூ ஒரு ஆர்டர் அது வந்ததே ஒரு பெரிய விஷயம், ஒரு மிகப்பெரிய வெற்றியா தான் நான் பாக்குறேன். ஆஹ் இதை முழுவதுமாக இது முழுவதுமாக வந்து நமக்கான வெற்றியாக எடுத்துக்கொள்ள முடியுமானா இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அதனுடைய ஆஹ் முடிவுகள் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு வாரத்துல வந்து சொலிசிட்டர் ஜெனரல் எல்லாருமே வந்து பதில் கொடுப்பாங்க ஒன்றிய அரசு சார்பா. நம்ம மக்கள் சார்பாகவும் பல்வேறு மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அப்ப இந்த சூழ்நிலையில தான் இதுக்கு ஒரு முக்கியமான மருந்தை வந்து கலைஞர் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்தார். என்ன இப்ப வக்ஃபுல என்ன பிரச்சனை? மன்னர் காலத்துல வந்து தெரியும், ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷம் முந்தியே வக்ஃபுக்குன்னு இஸ்லாமிய சகோதரர்கள் கொடுத்துருக்காங்க. அவங்க நம்ம நம்ம சொன்னோம்ல, நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம கொடுக்குற மாதிரி, குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்க கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் கூட நம்ம குலதெய்வ கோயில்ல நம்ம கட்டடங்கள் இதெல்லாம் வந்து அரசு வந்து ஆய்வு செய்ய போறது இல்லை. ஆனாலும் வக்ஃபு வாரியம்னு ஒண்ணு வச்சு இன்றும் மாநில அரசுகள் மத்திய அரசுகள் அது மேற்பார்வை பார்த்துக்கிட்டு தான் வருது. இருந்தாலும் வக்ஃபு சொத்துக்கள் அது வந்து இஸ்லாமிய சகோதரர்களால தான் கொடுக்கப்படுது. அதை வந்து பெரிய அளவுல கேள்விக்குரியதா ஆக்கு ஆக்குறது இல்லை யாரும். அது நாகரிகமான அரசியல் தலைவர் யாரும் பண்றது இல்லை. ஆனா இப்ப இருக்கக்கூடிய வலதுசாரிகிட்ட நம்ம அந்த நாகரிகத்தை எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதனாலதான் இந்த வக்ஃபு ஒரு ஒரு அருமையான ஒரு சிஸ்டத்தையே வந்து ஆஹ் கெடுக்கும் விதமாக ஒரு மசோதாவை தயார் பண்ணியிருக்காங்க. அது சட்டமாயிருக்கு. அந்த சட்டத்தை தான் நிப்பாட்டி வச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். அப்ப ஜெகதீப் தன்கர் நேற்று வரைக்கும் எதுவும் பேசாத இன்னைக்கு வந்து ரொம்ப குதிக்கிறார். ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ பயன்படுத்தி இது வந்து ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடத்துது உச்சநீதிமன்றம். அப்ப இது இதை சொல்வதற்கே நமக்கே ரொம்ப வெக்கமா இருக்கு. ஒரு இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவரே இப்படி சொல்றாருன்னா இது சர்வதேச அரங்கில் நமக்கு பெரிய தலைக்குனிவு. அந்த சூழ்நிலை ஏற்படுத்தினது யார்? இந்த வக்ஃபு திருத்த மசோதா கொண்டு வந்தது யார்? இந்த வக்ஃபு திருத்த மசோதா என்ற பெயரில் யூபிஎஸ்சி மூலமா தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு கலெக்டருக்கு ஒரு அது வக்ஃபு சொத்தா இல்லையான்னு தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்தது யார்? அது பெரிய சிக்கலை ஏற்படுத்துமா இல்லையா? ஏன்னா நமக்கு தெரியும், ஒன்றிய அரசு திட்டம் போட்டு விற்குது இந்தியாவோட சொத்துக்களை. இந்தியாவோட இந்த வருஷம் இத்தனை லட்சம் சொத்துக்களை விற்கணும் இந்தியாவோட சொத்துக்களை. நம்புங்க, பொதுத்துறை நிறுவனங்கள், இந்தியாவோட விமானங்கள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள், இந்தியாவோட அணி இந்த வருஷம் கூட ரெண்டு லட்சம் கோடிக்கு டார்கெட் பிக்ஸ் பண்ணி இந்தியாவோட சொத்துக்களை விற்கிறதுக்கு ஒன்றிய அரசு பிளான் போட்டிருக்கிறதா தகவல்கள் வருது. ஸோ இப்படி திட்டம் போட்டு இந்தியாவோட சொத்துக்களை விற்கிறதுக்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்யும் போது இது போன்ற நிகழ்வுகளை தட்டி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு நமது துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் எதுக்குமே சொல்லாம இந்த உச்சநீதிமன்றம் ஜனநாயகத்தை நிலைநாட்ட முற்படும் போது, நிலைநாட்டிச்சுன்னு சொல்ல மாட்டேன், இந்த இது வந்து வக்ஃபு இதோட இறுதி தீர்ப்பு இல்ல, இது வந்து வக்ஃபு இதோட ஒரு இடைக்கால தீர்ப்பு, தீர்ப்பு கூட சொல்ல முடியாது, இடைக்கால ஆர்டர், ஒரு ஒரு அப்சர்வேஷன் இல்ல ஒரு ஸ்டேட்டஸ் கோ ஆர்டர்னு வச்சுக்கோங்களேன். ஆஸ் it is ஏற்கனவே என்ன இருக்கோ அது அப்படியே இருக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீ கலெக்டர் மூலமா இப்ப வந்து மோடிக்கு மோடியின் எஜமானர்களுக்கு முக்கியமா இருக்கக்கூடிய சில ஆசைகள் அபிலாஷைகளை கலெக்டர் மூலமா நம்ம இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தட்டி கேட்டிருக்கு. அதை விட ரொம்ப பியூட்டிஃபுல்லானது கடந்த வாரம் வந்து ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு கொடுத்தது. எல்லாம் சேர்ந்து வந்து வலதுசாரிகளை குதிக்க வச்சிருக்கு. இது வந்து தமிழக அரசுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியா தான் பாக்குறேன். என்ன நம்மளுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஜஸ்டிஸ் ராஜமன்னார் கமிட்டி மாநில சுயாட்சிக்காகவே கலைஞர் அமைச்சர். ஜஸ்டிஸ் ராஜமன்னார் யாருன்னு நமக்கெல்லாம் தெரியும். அவரு கவர்னர், அவர் முன்னாள் கவர்னர், அவரு சாதாரண ஆள் கிடையாது. அவர் கவர்னரா இருந்தவர். அவர் வந்து ரொம்ப தெளிவா தன்னுடைய அப்சர்வேஷன் சொல்றாரு. ஜஸ்டிஸ் ராஜமன்னார் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிகள் ஒழிக்கப்பட வேண்டும் சொல்றாரு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிகளே இருக்கக்கூடாது. சோ மாநில சுயாட்சிக்காக பல்வேறு அப்சர்வேஷன் சொன்னதுல இதை முக்கியமானது. அப்ப மாநில சுயாட்சிக்காக ஒரு தீர்மானம் போட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலினும் நமது சட்டமன்றமும் அனுப்பியிருக்கு. அதை ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றம் அருமையான உத்தரவுகளை பிறப்பித்து ஆளுநர் கையெழுத்து இல்லாமலேயே அனைத்து சட்டமன்ற மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டு விட்டன. ஒரு ஒரு அற்புதமான விஷயம். இதுவரைக்கும் இந்திய ஜனநாயகத்தில் காணப்படாத ஒரு மாபெரும் வெற்றி சரித்திரம் இது. இது திமுகவிற்கும் அதனுடைய தொண்டர்களுக்கும் ஆஹ் அதனுடைய கட்சி தலைவருக்கும் தான் இதனுடைய வெற்றியை நான் சொல்றேன். ஒரு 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 பொது ஒரு வழக்கறிஞராக, ஒரு ஆர்வலர், சமூக ஆர்வலராக, ஒரு சாதாரண மனிதனாக, ஒரு தமிழனாக இருந்து நான் சொல்வதில் பெருமைப்படுகிறேன். அப்ப இதுவும் இந்த மாநில சுயாட்சிக்காக ஒரு தீர்மானம் போட்டு அது ஒரு மாபெரும் வெற்றி அடையுது. கவர்னர் கையெழுத்து இல்லாமையே எல்லா மசோதா தமிழ்நாட்டு சட்டமன்றம் கொடுத்த மசோதாக்கள் நிறைவேறுது. சங்கிகள் ரொம்ப ஹாட் ஆகுறாங்க, ரொம்ப ரொம்ப கொதி நிலைக்கு போயிடுறாங்க. ஆனா அதை பத்தி பேச மாட்டாங்க. நீங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா பலவீனமான விஷயங்களை சங்கிகள் பேசவே மாட்டாங்க. இது ஒரு பெரிய தோல்வி சங்கிகளுக்கு. ஜனநாயகம் மீண்டும் மலர்ந்துருச்சு. சங்கிகளோட சர்வாதிகார போக்குக்கு சம்பட்டி அடி கொடுத்திருக்கு உச்ச நீதிமன்றம். அதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. இது வரைக்கும் மோடி அதை பத்தி ஏதாவது கருத்து தெரிவிச்சிருக்காரு? திரு அமித் ஏதாவது கருத்து தெரிவிச்சிருக்காரா? அந்த பிஜேபி கட்சியில் கூடிய மாபெரும் தலைவர்கள் குஷ்பு, நமிதா, அண்ணாமலை இதை பத்தி யாராவது கருத்து தெரிவிக்க மாட்டாங்க. இப்ப ஒரு முஸ்லிம், இந்து, கோயில், மசூதி இதை பத்தி பேசுங்க, ரொம்ப சந்தோஷமா கருத்து தெரிவிப்போம். சோ நம்ம எப்பயுமே நம்ம VNR LAW TALKIES சொல்றது இந்த இந்து, முஸ்லிம், கோயில், மசூதி இதை தவிர்த்துட்டு முக்கியமான விஷயங்களை பேசுவோம். அப்ப ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ உனக்கு கடுப்புறதா நாங்க அதை தான் பேசுவோம். ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் கொடுக்குது. உச்சநீதிமன்றம் ஏன் தலையிடுது? அந்த நிலைமைக்கு நீ ஏன் கொண்ட? ஜனநாயகம் சீரழிந்ததுனாலதானே உச்சநீதிமன்றம் அந்த பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுக்குது. உச்சநீதிமன்றம் சுயாட்சி அமைப்பு. அப்ப அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது நீங்கள். அப்ப நீங்க தான் வருத்தப்படணும், வேதனை பண்ணணும், உங்களை நீங்க திருத்திக்கணும். இதுக்கு வேற வேற பெரிய மருந்தே கிடையாது. சோ கலைஞர் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஜஸ்டிஸ் ராஜ்மன்னார் கமிட்டியில போட்டா அந்த கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் இப்ப மாநில சுயாட்சி தீர்மானமும் தமிழக அரசால் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்ப ஜஸ்டிஸ் ராஜ்மன்னார் கமிட்டி கொடுத்த அறிக்கை போலவே ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிகளும் ஒழிக்கப்பட்டு விட்டால் தங்களுடைய சர்வாதிகார போக்கு, இந்த வக்ஃபோர்டு சொத்துக்களை கலெக்டர் மூலமா எடுக்கணும் அப்படிங்கிற பல்வேறு உயர்ந்த நோக்கங்கள், வலதுசாரிகளோட உயர்ந்த நோக்கங்கள் தவிடுபொடியாகிவிடும். அந்த கடுப்புலதான் வந்து சங்கிகள் வந்து புதிய நிலையில் இருக்கிறார்கள். ஆனா பேசவும் மாட்டாங்க. ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ பத்தி இன்னைக்கு குடியரசு துணைத் தலைவர் பேசுறாரு தவிர மோடியில இருந்து அமித்ல இருந்து மாபெரும் தலைவர்களான குஷ்பு, நமிதா, அண்ணாமலை யாரும் யாரும் வாயத்திறக்கல. எது முக்கியமான விஷயம் அதை பேச மாட்டாங்க. அதனால நம்ம இனிமேல் எது நமக்கு மக்களுக்கு பிளஸ் ஆனது, எது மக்களுக்கு ஜனநாயகத்துக்கு முக்கியத்துவமானது அப்படிங்கிற விஷயத்த பேசுவோம். சங்கிகளுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய கோயில், மசூதி, அது இது இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தவிர்த்து விடுவதே நல்லது என்பதுதான் நம்முடைய கருத்து. சோ இன்றைக்கு இந்த உச்சநீதிமன்ற நிகழ்வுகளை பொறுத்த மட்டில் நம்ம இந்திய ஜனநாயகத்துக்கு வழக்கம் போல ஒரு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சிறிய ஆறுதல் இளைப்பாறுதல். நம்ம இறுதி தீர்ப்பு வர வரைக்கும் நம்ம எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும், பாபர் மசூதியில ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. ரொம்ப இடித்தவர்கள் வந்து மிகப்பெரிய குற்றவாளிகள் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் இன்னைக்கு சொல்லுது. பாபர் மசூதி இடித்தது மிகப்பெரிய குற்ற செயல் அப்படிதான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனா தீர்ப்பு எப்படி இருந்துச்சு? சோ அதனால இறுதி தீர்ப்பு வரும் வரை நாம் சற்று பொறுத்திருப்போம். ஆனாலும் கூட இது ஒரு பெரிய வெற்றி, இது ஒரு பெரிய வெற்றி. உண்மையிலேயே நம்ம உச்சநீதிமன்ற நீதியரசர்களுக்கு நமது VNR LAW TALKIES மனப்பூர்வமான நன்றியை வாழ்த்தையை தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்த காலை விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.